இறைவா நன்றி. ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெரும் நம் மனம். எல்லோருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். வசுதேவ சுதந்தேவங் கௌசசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தங் கிருஷ்ணௌ வந்தே ஜகத்குரும் ஸ்ரீகிருஷ்ணௌ வந்தே ஜகத்குரும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மகாபாரத யுத்தத்தில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா கீதா உபதேசம் செய்யறதுக்கு முன்பு அவரை டெஸ்ட் பண்ண நினைக்கிறாரு. ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அறியாமல் கொழுந்து விட்டு எரியறது அர்ஜுனன் மனசில். பகவான் கிருஷ்ணர்கிட்டயோ ஞானம் பிரகாசமாக ஒளி விட்டு எரிஞ்சின்னு இருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அர்ஜுனா, அந்த மரத்தில் இருக்கிற பறவை மயில் மாதிரி இல்லையான்னு கேட்குறார். ஆமாம் கிருஷ்ணரே, அது மயில் தான் சொல்கிறாரு. இல்லை அர்ஜுனா, அது மயில் கிடையாது, அது புறா மாதிரி தெரியல. ஆமாம் கிருஷ்ணா, அது புறா தான் அப்படிங்கிறாரு. இல்லை அர்ஜுனா, அது புறாவும் இல்லை மயிலும் கிடையாது, அது காக்கா மாதிரி இல்லை. கரெக்டாக சொன்னீங்க கிருஷ்ணா, அது காக்கா தான் அப்படின்னாரு. நமக்கு இந்த இடத்துல அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட காக்கா பிடிக்கிற மாதிரி நமக்கு தோணலாம். ஆனால் அர்ஜுனர்கிட்ட அவர் கோச்சிக்கிறாரு லைட்டாக. உனக்கு டிஸ்கிரிமினேஷன் எபிலிட்டியே கிடையாதா? என்ன பறவை என்ன பறவை நான் எது சொன்னாலும் ஆமா சாமி ஆமா சாமி நீ போடுறியே, உனக்குன்னு ஒரு சுய புத்தி கிடையாதா அப்படின்னு செல்லமாக கடிஞ்சிக்கிறாரு. அதுக்கு அர்ஜுனன் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, என்ன கிருஷ்ணா, உன் உண்மையான இயல்பை தெய்வீக இயல்பை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் நீ சொல்வதை தப்பு என்று மறுக்கலாம் அல்லது உண்மை என்று ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் உன்னை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டதால் நீ சொல்வது அனைத்தும் உண்மை என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுன்னு அழகாக சொல்கிறாரு. நான் அது மயில் அல்ல, காகம் அல்ல, புறா அல்ல என்று சொன்னால் நீ உடனே அதை மயிலாகவோ புறாகவோ காகமாகவோ மாற்றி என்னை மடக்கி விடுவாய். ஆகையால் நீ என்ன சொல்கிறாயோ அதுதான் உண்மை என்பதில் எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்கிறது. நான் ஆமாம் சாமி போட மாட்டேன். அதை எனக்கு விசாரம் செய்ய தேவையில்லாமல் போய்விட்டது. எது ரைட்டு எது தப்புங்கிறது எனக்கு தேவை கிடையாது. நீ சொல்வது அனைத்தும் ரைட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோட கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன் சொல்கிறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன அழகான சில உண்மைகள் தெரியறது பார்த்தீங்களா? கிருஷ்ணர் தான் உண்மை. அந்த உண்மைதான் எல்லோருக்குள்ளும் ஆத்மனாக வீற்றிருக்கிறது என்ற அர்ஜுனனின் நம்பிக்கை கிருஷ்ணருக்கு புரிந்தது.
என்ன நம்பிக்கை? அர்ஜுனன் புரிந்து கொண்டு விட்டார் என்றது என்பது கிருஷ்ணருக்கு புரிந்தது. அவனுக்கு கீதா உபதேசம் செய்ய தகுதி இருக்கிறது என்று நினைத்து கீதா உபதேசம் செய்ய ஆரம்பித்தார். பகவான் யார், who is God அப்படின்னு கேட்டால் ஈஸியாக சொல்லலாம். Three O's: omnipotent, omnipresent and omniscient. சர்வ வல்லமை உடையவர், சர்வ வியாபி, எப்பொழுதும் எல்லா இடத்திலும் நிறைந்திருப்பவர். இதுதான் காடோட சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன். பகவான்கிட்ட அதீத நம்பிக்கை இருந்ததுன்னா அவர் எதை வேணாலும் எதுவாக வேணாலும் மாற்றுவார். ஆனால் பக்தர்களுக்கு அந்த அளவுக்கு உயரிய நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. இதுதான் முக்கியம். அர்ஜுனனின் இந்த நம்பிக்கை தான் இம்ப்ளிசிட் நம்பிக்கை என்று சொல்வார்கள். இந்த நம்பிக்கை அர்ஜுனனுக்கு பகவான் தன் வாயாலேயே பகவத்கீதையை உபதேசிக்கும்படி செய்ய வைத்தது. Faith is bhakti, bhakti is love. The divine love is capable of giving you anything. It can do any miracles. So இந்த கிருஷ்ண ஜெயந்தி போதும் பக்தியை இன்னும் அதிகமாக வளர்ப்போம். பக்தி மூலமாக ஞானம் பெறுவோம். ஞானத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு சேவை செய்வோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இறைவா நன்றி.